வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் டபுள் கலர் வச்சு ஒரு சிம்பிளான மாடல் ப்ளவுஸ், அதுவும் ரொம்ப ஈஸியாக அழகாக தைக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பழைய சாரீக்கு கூட புதுசாக மாடல் ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா அது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் பார்த்து பார்த்து போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இது சேரீ இல்லாமல் நம்மகிட்ட வந்து ரெண்டு கலரில் ப்ளவுஸ் வந்து தைக்க எடுத்து கொடுத்தாங்க. இப்போ வந்து நான் ப்ளவுஸ் பீஸை கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதையும் வச்சு தான் இன்றைக்கி மாடல் தைக்க போகிறோம். இப்போ நல்ல கிளாத்துலேயும் லைனிங்லேயும் முதுகு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம லைனிங்கில் தான் முதல்ல அளவுகளை வந்து வரைஞ்சி கட் பண்ண போகிறோம். அந்த நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா 9.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். அகலம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். மேலேயும் 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். கீழேயும் 2.5 இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் வந்து வரைஞ்சிட்டு இதில் நம்ம வந்து நெக்குக்கு எந்த வடிவம் தேவை இருக்கோ அதை வந்து வரைஞ்சிக்கிடலாம். இப்போ மேலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு உள்பக்கத்தில் வளைவு வந்து கீழே வரும்போது கொஞ்சம் அகலமாக வர்ற மாதிரி நம்ம நார்மலாக வரைஞ்சிருக்கோம் இல்லையா, பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதை விட்டு ஒரு 2-3 இன்ச்சு கீழே வர்ற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நமக்கு நடுவுலையும் கொஞ்சம் வளைவாக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த வளைவு வந்து நம்ம பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதை விட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் வர்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கார்னர் மாதிரி வரும். இப்போ நம்ம வந்து அந்த ரவுண்டாக போட்ட மார்க் இருக்குது பாருங்கள், அதை கட் பண்ணி எடுத்துடலாம் லைனிங்கில். இப்போ நல்ல கிளாத்துலேயும் அதே மாதிரி கட் பண்ணிக்கிடலாம். நம்ம வந்து சென்டரில் ஒரு மார்க் போட்டோம் பாருங்கள், அதையும் லைனிங்கில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். இந்த சின்ன பீஸ் வந்து தேவைப்படும், அதனால் பத்திரமா எடுத்து வச்சிடலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நம்ம நார்மலாக காலிஞ்சி அளவில் தையல் போடுவோம் பாருங்கள் நெக்கை சுற்றியும், அதே மாதிரி லைனிங்கோட அளவில் காலிஞ்சிக்கு சுற்றி தையல் போட்டுடலாம். உள் பக்கத்தில் கொஞ்சம் நல்ல கிளாத் அதிகமாக நிற்கும். அதை எல்லாமே நம்ம அந்த தையல் போட்டதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துட்டு அந்த வளைவுகள் வரக்கூடிய இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு நம்ம வந்து எப்பவும் போல் திருப்போம்லே அதே மாதிரி திருப்பிடலாம். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, முதல்ல எதுக்காக லைனிங்கில் வந்து நம்ம அந்த மார்க்கெல்லாம் இப்போ வரைஞ்சிட்டு கட் பண்ணணும் அப்படின்ட்டு. அது வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அளவுகள் வந்து குறிக்கிறது லைனிங்கில் தான் வந்து குறிக்க போகிறோம். நல்ல கிளாத்தில் வந்து சரியான அளவில் முதலே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைனிங்கில் நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா அந்த கிளாத் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லைனிங்கோட அளவு வச்சு தான் நம்ம வந்து கொஞ்சம் பிடிச்சி தைக்க போகிறோம். இப்போ இந்த கிளாத்தே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அங்கங்கே கொஞ்சம் வளவளன்னு இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் லைனிங் தான் நமக்கு சரியான அளவு கட் பண்ணிவிட்டு நல்ல கிளாத்தில் தைக்க ஆரம்பித்தோம்னா எப்போவுமே சரியாக வரும். இப்போ நெக்கை சுற்றியுமே நான் வந்து ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு விளிம்பில் தையல் போட்டுட்டேன். உள் பக்கத்தில் லைனிங்கை சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த அதிகமாக நின்ன நல்ல கிளாத்து வெளிப்பக்கத்தில் நிற்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
இடுப்போட உயரத்தையும் சரியான அளவில் மடித்து தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு ஒரு பைப்பிங் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ எல்லோ கலர் கிளாத் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அதுலேருந்து கொஞ்சம் கிராஸாக கிளாத் வந்து ஒரு 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ஒரு 2-3 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒன்று ஒன்று நம்ம வந்து இந்த கிராஸ் எல்லாம் நேரே வர்ற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிடலாம். எப்போவுமே கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவோம் பாருங்க, அதே மெத்தடில் தான் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிசரெல்லாம் நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். இப்போ ஒரே நேர் பீஸாக கிடச்சிருக்கோம். ஒரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குல்லையா, அதை வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி நீளமாக இருக்க பீஸை வந்து மொத்தமாகவே தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் பைப்பிங் தைப்போம் பாருங்கள், அதே மெத்தடில் தான் தைக்க போகிறோம். நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் பைப்பிங் தைக்கிற வீடியோ இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பைப்பிங் தைக்கவே தெரியாது அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், பைப்பிங் தைக்கிற வீடியோ இருக்கும். ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்துருப்பேன். புதுசாக பழகிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் இருக்குல்லையே, அது மேலே வர்ற மாதிரி பிசுறு வந்து அடியில் போகிற மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த முதுகு பீஸ் இருக்குது பாருங்கள், அதோட நல்ல பக்கம் அந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கத்தில் ஒட்டி வர்ற மாதிரி வச்சுட்டு கழுத்தை ஏற்கனவே தைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் கிராஸ் பீஸ் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி விட்டுட்டு நான் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்திருக்கேன். நெக்கில் தைக்கக்கூடிய தையல் வந்து நம்ம ஏற்கனவே முடித்து தைச்சி வச்சுருக்கிறதுனால ஒரு பாயிண்ட் அளவுக்கு அப்படியே தையல் போட்டால் போதும். அப்போ தான் இது பார்க்குறதுக்கு நல்லா நூல் பைப்பிங் மாதிரி வரும். ஒரு தையல் போட்டுட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த கிராஸ் பீஸ் எல்லாம் அப்படியே நல்லா உள் பக்கத்தில் திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் அழுத்தமாக பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அப்படியே த்ரெட் பைப்பிங் மாதிரி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பைப்பிங் தைக்க தெரியாதவங்களுக்கு கூட நல்லா தைக்க வரும். இப்போ வந்து நம்ம சின்ன பீஸ் வந்து எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க கட் பண்ணதில், அதை இந்த மாதிரி லைனிங்கை ரெண்டாக மடிச்சுட்டு வச்சுட்டு நம்மளுக்கு மேலே சரியான அளவு மார்க் பண்ணணும். சுற்றி வரக்கூடிய பகுதிகளில் ஒரு இன்ச்சு அளவுக்கு அதிகமாக விட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த ப்ளவுஸோட பீஸில் நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த லைனிங்கை வச்சுட்டு நம்ம அந்த நெக் பகுதியில் மட்டும் 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டுடலாம். இப்போ உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி இந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலையும் கட் கொடுத்துட்டு கார்னர்லேயும் ஒரு கட் கொடுத்துடணும். அப்போ திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். கட் கொடுத்ததுக்கப்புறமா திருப்பிட்டு லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். விட்டுட்டு மறுபடியும் இந்த கிளாத்தை நமக்கு லைனிங் மேலே வர்ற மாதிரி மாற்றி வச்சுட்டு லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஒரு தையல் போடணும். இப்போ லைனிங்கை விட்டு வெளியே நிற்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஒரே அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சு விடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வச்சு தைக்கும் போதும் கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கிளாத்தில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சு மறுபடியும் இந்த நெக் வரக்கூடிய இடத்துல வந்து பைப்பிங் வச்சு விட்டுறலாம். இந்த அவுட்லைன் வந்து இந்த மாதிரி ரெண்டு கலரில் வரும்போது பைப்பிங் கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து முதல்ல எப்படி பைப்பிங் தைச்சோமோ அதே மெத்தடில் தான் இதுலேயும் வந்து தைக்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நெக்கு வந்து தைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வைக்கும்போது நல்லாயிருக்கும். அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கவனிச்சோம்னா அந்த வந்து கார்னர் நல்லா வந்துடும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ பைப்பிங் வந்து தைச்சாச்சு. இப்போ வந்து அந்த க்ரீன் கலர் கிளாத்தும் எல்லோ கலர் கிளாத்துலேயும் 3-3 இன்ச்சு அகலத்துக்கு சதுர பீஸாட்டு வந்து கொஞ்சம் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிளாத் வந்து ஒவ்வொரு கலர்லேயும் இருக்கும். அந்த மாதிரி எடுத்துட்டால் போதும். இந்த பீஸெல்லாம் நம்ம எப்போவுமே வந்து ஒரு முக்கோண பீஸ் மாதிரி ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு கார்னரும் மடிச்சுட்டு மறுபடி இன்னொரு மடிப்பு மடித்தோம் அப்படின்னா நல்லா முக்கோண பீஸ் வந்துடும். இதை அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். எல்லா பீஸுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து தைச்சிருக்கோம். ஆனால் அந்த க்ரீன் கலர் கிளாத் மட்டும் கொஞ்சம் சைஸ் வந்து மாறி இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த கிளாத் வந்து கொஞ்சம் அப்படி லூஸ் கொடுத்துட்டு இருக்குது. இது வந்து எல்லோ கலர் வந்து சில்க் காட்டன், அது வந்து எங்கேயுமே நெளியலை. அந்த க்ரீன் கலர் கிளாத்து வந்து கொஞ்சம் அங்கங்கே நெளிஞ்ச மாதிரி வந்திருக்கு. அதனால் அதோட சைஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கு. மற்றபடி இந்த அளவுகள் வந்து எந்த வித்தியாசமுமே கிடையாது. இப்போது அந்த க்ரீன் கலர் கிளாத்தும் எல்லோ கலர் கிளாத்தையும் வச்சு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் காலிஞ்சு காலிஞ்சு வித்தியாசம் விட்டு இறக்கி இறக்கி வச்சு தையல் போட்டுடலாம். முதல்ல எல்லோ கலர் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் க்ரீன் கலர் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு நம்ம ஜாயின் பண்ணி நீளமாக வர்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக மாற்றி மாற்றி வச்சு ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணி தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒன்று ஒன்றா வச்சு தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு அளவுகளுக்கு பத்துமான்ட்டு பார்த்துடலாம். அந்த சின்ன லைனிங் பீஸ் இருக்குது பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி இந்த கிளாத்துக்கு மேலே நெக்கில் காலிஞ்சு தச்சிருக்கோம் இல்லையா, அதனால் காலிஞ்சுக்கு மேலே அந்த லைனிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறமா சுற்றி வரக்கூடிய இடங்களில் காலிஞ்சி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிடணும். இப்போ அதுக்கு நடுவில் இந்த பீஸ் வந்து உயரம் சரியாக இருக்குதா அப்படின்னு எடுத்து வச்சு பார்க்கலாம். அளவுகள் வந்து சரியாக இருந்தது. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி ஒவ்வொரு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாமே நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த இடத்துல வச்சு பார்க்கலாம். சென்டர் தெரிகிறதுக்காக நம்ம இந்த கிளாத்தை மடிச்சுட்டு சென்டரை அப்படியே மார்க் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதையே நம்ம வந்து வச்சு பார்க்கணும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி அளவுகள் இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு இதில் வந்து வச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். நம்ம இதில் வந்து நெக்கோட அளவுக்கு சுற்றி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதை விட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே அந்த இப்போ வச்சு தைக்கிற பீஸோட உயரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் பிசுறு தெரியாது. இப்போ வந்து ஒரு லேஸ் வச்சு தைக்க போகிறோம். நம்ம அந்த நெக்கு முடிச்சிருக்கோம் பாருங்க பைப்பிங் எல்லாம் வச்சு, அதை விட்டு ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல அந்த முக்கோண பீஸ் எல்லாம் வச்சு தைச்சோம் பாருங்க, அதுக்கு மேலோடி வர்ற மாதிரி தைக்கணும். பிசுறு எதுவுமே வெளியில் தெரியக்கூடாது. ரெண்டு தையல் வந்து போட்டாச்சு.
அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் லேஸ் வந்து வச்சு தைச்சிடலாம். இந்த பக்கத்தில் எந்த பொசிஷனில் லேஸ் வச்சோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எந்த அளவுகள் வந்து வச்சு தைச்சிருக்கோமோ அந்த அளவுகளையும் கவனிச்சுட்டு நம்ம தையல் போடணும். இப்போ இதில் லேஸ்லேயும் 2 தையல் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு அந்த பிசுறு எல்லாமே தெரியாத அளவுக்கு இதை வச்சு கவர் பண்ணி தைக்க போகிறோம். லேஸ் பார்த்திங்கன்னா காலிஞ்சை விட கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னாலும் இன்னுமே ரொம்ப நல்லது. இப்போ இந்த முதுகு பீஸ் இருக்குது பாருங்க, அதை இந்த மாதிரி நான் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் மார்க் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ ஏற்கனவே இந்த சின்ன பீஸில் வந்து நெக்கோட அளவை மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு சரியாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ 2-3 பின் வந்து போட்டு வச்சிடலாம். சென்டரில் ஒரு பின் போட்டிருக்கேன், இந்த பக்கத்துலேயும் ஒரு பின் வந்து போட்டு வச்சுக்கிட போகிறேன். இப்போது லெஃப்ட் பக்கத்தில் இருந்து ஆரம்பிச்சிடலாம். சரியான அளவுகள்லேருந்து நம்ம கரெக்டாக இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பைப்பிங்குக்கு வெளிப்பக்கத்தோடி ஒரு தையல் வந்து போட்டு கொண்டுட்டு வருவோம். அந்த பின்னெல்லாம் எடுத்து விட்டுறலாம் தையல் போட்டதுக்கப்புறமா. அதுக்கப்புறமா இதை சுற்றி வந்து லேஸ் ஒர்க் வச்சு தான் தைக்க போகிறோம். கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாடல் வந்து நம்ம தீபாவளிக்கு இப்போ ரொம்ப அவசரமாக ப்ளவுஸ் எல்லாம் தைக்கும்போது ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குனா போதும், சூப்பராக ஒரு மாடல் வந்து தைச்சி கொடுத்துடலாம். அதனால் உங்களுக்கு இந்த மாடல் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுடுங்க. மறக்காமல் ஒரு லைக் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அவசர நேரங்களில் தைக்கும்போது உங்களுக்கு தேவைப்படும். அதனால் மறக்காமல் லைக் வந்து போட்டுட்டு சேவ் பண்ணி வச்சுடுங்க. இப்போது அந்த நெக்கை சுற்றியும் பைப்பிங் வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு வெளிப்பக்கத்துலேயே இந்த லேஸ் வந்து வர்ற மாதிரி வச்சு தையல் போட்டிருக்கேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. இன்னொரு தையலும் லேஸுக்கு வெளிப்பக்கத்தில் போட்டு எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான், மாடல் வந்து தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.